அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திருக்குர்ஆனை பற்றி சில செய்திகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். மனிதர்களை படைத்த இறைவன் அந்த மனிதர்களிலிருந்து தீர்க்கதரிசிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தீர்க்கதரிசி மூலியமா அன்றைய மக்களுக்கு எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எது சரி எது தப்புன்னு பிரித்து அறிவிக்கக்கூடிய வேத புத்தகத்தை இறைவன் அவங்களுக்கு வழங்குறாங்க. அதன் வரிசையில கடைசியாக வந்தவர் தான் முகமது நபி. அவர்கள் கொடுக்கப்பட்ட கடைசி வேதம் தான், இறுதி வேதம் தான் திருக்குரானுங்க. இந்த திருக்குரான் காலையில, மாலையில, இரவு நேரம்னு எல்லா நேரங்களையும் நீங்கள் படிக்கலாங்க. இதை நீங்கள் எந்த நிலையிலையும் படிக்கலாம். நீங்கள் ஒரு பீச்சுக்கு போகிறீங்க, பார்க்குக்கு போகிறீங்க, பேருந்தில் பயணம் செய்கிறீங்க, ரயிலில் பயணம் செய்கிறீங்க, இப்படி எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் திருக்குர்ஆனை படிக்கலாங்க. இதை பெரியவர், சிறியவர், ஆண் பெண்ணுன்னு எந்த பாலினத்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் இதை படிக்கலாங்க. இன்னும் சொல்லப்போனால் இதை முஸ்லீம் அல்லாதவர்களும் படிக்கலாங்க. அட ஆமாங்க, திருக்குரான் தன்னை அறிமுகப்படுத்தும் போது இது அகிலங்களுக்கெல்லாம் நல்லுரையாக தான் இருக்கிறதுன்னு தன்னை அறிமுகப்படுத்துதுங்க. அதனால் உங்களுக்கு திருக்குரானை உங்கள் தாய்மொழியில் படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் திரையில இருக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்கள்